வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பப்பாளி காயை வச்சு truti futi தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு பப்பாளி காயை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா செங்காயாக இருக்க பழமாக எடுத்துக்கோங்க. அதில் நல்லா தோல் சீவிட்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இதில் உள்ள நடுவில் உள்ள விதை எல்லாத்தையுமே எடுத்துடுங்க. இந்த மாதிரி கத்தி வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா விதையும் தனி தனியாக வந்துடும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சமாக தான் செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்த உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பப்பாளி காயை நல்லா இதில் எல்லாத்தையுமே கொட்டிக்கோங்க. இப்போது இது நல்லா கொதித்து அரை வேக்காடுக்கு நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஓரளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. இப்போது இதை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சி பாகு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. சர்க்கரை பாகு ஒரு கம்பி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா வேக வச்சு வச்சுருக்க பப்பாளி காயை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பப்பாளி காயில் உள்ள சர்க்கரை பாகு எல்லாமே கட்டியாகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்து ஃபேன் காற்றுல கொஞ்ச நேரம் காய வச்சு எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான், truti futi ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.